மிக ஆக்ரோஷமாக செயற்பட போகிறார்களாக இருக்கக்கூடும். ஏனென்றால் அவர்கள் இன்னும் ஒரு மக்களுடைய ஒரு கோபம் இந்த விலைவாசி கோபம், ரெண்டாவது கோபம்
இப்படியான விடயங்களை அவர் தொடர்ச்சியாக முன்னெடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கின்றதா? இதை வெறுமனே மக்களை கவருவதற்காக அவர் செய்கின்றாரா, அல்லது உண்மையிலேயே அந்த குற்றவாளிகள் பிடிக்கப்படுவார்களா?
முஸ்லிம்களும் தமிழர்களும் சேருகின்ற பொழுது அங்கு அதிகார பரவலுக்கான கோரிக்கை வந்து மிகவும் வலுப்பெறும். அப்போ அவர்கள் நான் நினைக்கிறேன் மக்களை கொஞ்சம் இந்த இந்த கார்களை வாகனங்களை டிஸ்பிளே பண்ணுறதன் மூலம் நான் நினைக்கிறேன் மக்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்ல வருகிறார்கள். ஊழலோட தனியே இவர்கள் தங்களுடைய நிகழ்ச்சி திட்டத்தை சுருக்கி விட முடியாது, விலைவாசியை பற்றி கேட்கணும். அப்போ அப்படி அவர்கள் செய்தாலும் இந்த ராஜபக்ச தரப்பு எஸ்எல்பிபி தரப்புகள் வந்து அவர்களுக்கு என்ன நடக்க போகுதுன்றது எப்படி இலங்கையினுடைய அந்த பாரம்பரிய அரசியல் மையம் அல்லது அந்த எஸ்டாப்ளிஷ்மெண்ட் அது வந்து எவ்வளவு மோசமானதாக இருந்ததுன்றதை மக்களுக்கு சொல்றதற்கு அவர்கள் தங்களுக்கு இப்பொழுது கிடைத்திருக்கின்ற அந்த அரச அதிகாரத்தை.
samugam நேயர்களுக்கு வணக்கம். இலங்கை ஜனாதிபதி தேர்தலை முடித்துக்கொண்டு இப்பொழுது பொது தேர்தலை நோக்கி இருக்கின்றது. இதற்குள் ஜனாதிபதியாக பதவியேற்றிருக்கின்ற அனுரகுமார திசாநாயக்கவும் அவருடைய காபந்து அரசாங்கமும் பல்வேறு நடவடிக்கைகளை தினம்தோறும் எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள். இந்த சமகால அரசியல் நிகழ்வுகள் குறித்து எங்களோடு விவாதிப்பதற்காக இங்கே எங்களோடு இணைந்திருக்கின்றார் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் ஆங்கில துறையினுடைய விரிவுரையாளராக இருக்கக்கூடிய திரு திருவரங்கன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
நாங்கள் இறுதியாக இந்த ஜனாதிபதி தேர்தல் வாக்கு முடிவுகளின் போது சந்தித்து நிறைய விடயங்களை கலந்தாலோசித்திருந்தோம். அதற்கு அடுத்த கட்டமாக இப்பொழுது ஜனாதிபதியினுடைய பல நடவடிக்கைகள் இடம்பெற்று வருகின்றன. இதிலே பாராளுமன்றத்தில் அவர் பெரும்பான்மையை பெற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு நிர்பந்தத்தில் அவர் இருக்கின்றார். இந்த நிர்பந்தத்தில் அவர் ஏனைய கட்சிகளை இணைத்து கொண்டு தன்னுடைய வெற்றி வாய்ப்பை உறுதிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கின்றனவா, அல்லது அவர் தன்னுடைய கொள்கையின்படி தங்களுடைய கட்சியாகவே அனைத்து மாவட்டங்களிலும் களமிறங்கி வெற்றி அந்த வெற்றியை பெற்றுக்கொள்ள முயற்சிப்பாரா?
நான் நினைக்கிறேன் அவர்களுடைய தேர்தல் அணுகுமுறையை ஆரம்பத்தில் இருந்தே பார்த்தால் அவர்கள் தாங்கள் கட்டியெழுப்பிய அந்த தேசிய மக்கள் சக்தி என்ற அந்த இயக்கத்துக்கு ஊடாகத்தான் ஜனாதிபதி தேர்தலையும் அவர்கள் பங்கு பெற்றிருந்தார்கள். அதே நேரம் அந்த நேரத்திலே சில முன்னர் பொதுஜன பெரமுனவிலையோ சுதந்திர கட்சியோடையோ இருந்த ஒரு சிலர் வந்து இங்கால இவர்களோடு சேர்ந்து தாங்கள் வேலை செய்ய வர விருப்பம் இருக்கிறோம் என்று சொன்ன பொழுது அவர்கள் எல்லாரையும் சேர்த்து கொள்ள மாட்டோம் என்று விலை உறுதியாக சொன்னதாகவும், ஐக்கிய ச எஸ்ஜேபிஓ யூஎன்பிஓ மாதிரி இல்லாமல் இவர்கள் வந்து அந்த அங்கே இருந்து அரசியல் தலைவர்கள் வரையும் சேர்த்து கொண்டு செயற்படவில்லை இந்த தேர்தலை காணைகள்.
கொள்ளவில்லை.
அப்போ அவர்களுடைய இப்பொழுது அவர்கள் தங்களை வந்து எப்படி நிலைநிறுத்தி இருக்கிறார்கள் என்றால், தாங்கள் இந்த பழைய எஸ்டாப்ளிஷ்மெண்ட், அதை அவர்கள் ஒரு திருடர்களோ என்று சொல்லியோ ஏதோ ஒரு வழியில் அவர்கள் அவைகளை ஏதோ ஒரு வழியில் சித்தரிக்கிறார்கள். அந்த இவர்கள் எல்லாரும் இல்லாமல் போய் நாங்கள் ஒரு புதிய நபர்களாக வந்து ஒரு புதிய ஆட்சியை இந்த நாட்டுக்கு வழங்கணும், மக்களுக்கு வழங்கணும் என்று தான் அவர்கள் செயற்படுகிறார்கள். அப்போ அந்த திசையிலே தான் நான் நினைக்கிறேன் அவர்கள் பெரும்பாலும் பாராளுமன்ற தேர்தலையும் எதிர்கொள்ளப் போகிறார்கள். அப்போ அப்படி அவர்கள் எதிர்கொள்ள போயக்கில் ஏனைய கட்சிகளோடு அவர்கள் பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னர் ஒரு கூட்டணிக்கு போவார்கள் என்று நான் நினைக்கவில்லை. ஆனால் சில நேரங்களில் சில அரசியல் தலைவர்களோ அல்லது சில முக்கியமான சமூக தலைவர்கள், சிவில் சொசைட்டியை சேர்ந்த ஆட்களை இன்னும் கூடுதலாக உள்வாங்கி அவர்களை தங்களுடைய தேசிய மக்கள் சக்தி என்ற அந்த திசைகாட்டி சின்னத்தின் கீழே தான் அவர்களையும் கேட்பதற்கான ஒரு வாய்ப்பு தான் அங்கே இருக்குமென்று நான் நினைக்கிறேனே ஒழிய, அவர்களோட ஒரு கூட்டணி அமைச்சு அல்லது ஒரு போட்டி தவிர்ப்பெல்லாம் செய்து, இப்போ உதாரணத்துக்கு போன முறை யாழ்ப்பாணத்தில் சுதந்திர கட்சி வந்து தனியாக கேட்டது, எஸ்எல்பிபி பிரிம்பாக அவை கேட்கல, யாழ்ப்பாண மாவட்டத்தை விலத்தி தான் கேட்டவை.
ஓ
அப்போ அப்படியான கூட்டணிகள் மாதிரியெல்லாம் வருமென்று நான் நினைக்கவில்லை. அப்போ அவர்கள் தாங்களாகத்தான் சேர்ந்து தங்கள் இதில் கேட்பார். ஆனால் சில வேளையில் பாராளுமன்ற தேர்தல் முடிவடைந்ததுக்கு பிறகு ஒரு தொங்கு பாராளுமன்றம் ஏற்படுமாக இருந்தால், எந்த ஒரு கட்சிக்கும் நூற்றி பதினெண்டு உறுப்பினர்கள் கிடைக்காத பட்சத்தில் ஐக்கிய தேசிய மக்கள் சக்தி மிக பெரும் கட்சியாக அல்லது ஆகக்கூடிய வாக்குகளை கொண்ட கட்சியாக, ஆகக்கூடிய ஆசனங்களுக்குரிய கட்சியாக வருகின்ற சந்தர்ப்பத்தில் சில வேளைகளில் அவர்கள் ஒரு கூட்டணி அரசாங்கத்தை அமைப்பதற்கு சிறுபான்மை கட்சிகளோட ஏதாவது உடன்படிக்கைக்கு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றன.
பெரும்பான்மை ஏனைய கட்சிகளோடு
அதுக்கு முதல் நான் நினைக்கிறேன் பெரும்பாலும் அவர்கள் தனித்துத்தான் இந்த தேர்தலை எதிர்கொள்ள போகிறார்கள்.
இந்த தேர்தலை எதிர்கொள்வதில் அவர்களுக்கு இருக்கின்ற இன்னும் ஒரு முக்கியமான சவால், மக்கள் எதிர் என்னத்தை எதிர்பார்த்து அவர்களுக்கு ஜனாதிபதியாக வந்திருக்கக்கூடிய அனுரகுமாரவுக்கு இப்பொழுது வாக்களித்தார்கள் என்றால், ஊழல் குற்றச்சாட்டுகள் தொடர்பாக அவர் பகிரங்கமாக தன்னுடைய தேர்தல் காலங்களில் பிரச்சாரங்களிலே முன்வைத்திருந்தார். அதில் ஆதாரங்களோடு சில ஊடகங்களுக்கு சென்று அவர் பேசியும் இருந்தார். ஆகையினால் இந்த ஊழல் குற்றவாளிகளை பிடிப்பார் என்கின்ற ஒரு நம்பிக்கை மக்களிடத்தே இருக்கின்றது. அதற்கான சில விடயங்களை இப்பொழுதே அவர் ஆரம்பித்திருக்கின்றார். உதாரணமாக காலி முகத்திடலில் அமைச்சர்களினுடைய வாகனங்கள் குவிக்கப்பட்டிருந்தமை, மற்றது இறுதியாக தேர்தல் காலத்தில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்காவால் வழங்கப்பட்ட மதுபான சாலைகளுக்குரிய அனுமதி பத்திரங்கள் ரத்து செய்யப்பட்டிருக்கின்றன. இவ்வாறான சில அதிரடி விடயங்களை அவர் மேற்கொள்கிறார். ஆகவே இப்படியான விடயங்களை அவர் தொடர்ச்சியாக முன்னெடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கின்றதா? இதை வெறுமனே மக்களை கவருவதற்காக அவர் செய்கின்றாரா, அல்லது உண்மையிலேயே அந்த குற்றவாளிகள் பிடிக்கப்படுவார்களா?
ஆம், நான் நினைக்கிறேன் இதில் கொஞ்சம் இன்னும் இன்னும் கொஞ்சம் வித்தியாசமாக இதையும் பார்க்கலாம்னு நினைக்கிறேன். என்னை பொறுத்த மட்டும் தனியாக ஈவன் நான் யோசிக்கிறேன் இந்த அனுரகுமார திசாநாயக் அவர்கள் தெரிவு செய்யப்படுறதுக்கு ஒரு மிக பிரதானமான காரணமாக இருந்தது வந்து ஊழல் குற்றச்சாட்டுன்றதை விட பொருளாதார ரீதியாக மக்கள் எதிர்கொள்கின்ற சவால்கள், விலைவாசி உயர்வு, மற்றது இந்த மின் கட்டணம், எரிபொருள் கட்டணம், போக்குவரத்து கட்டணம் எல்லாமே கடந்த ரெண்டு வருடங்களில் பல மடங்கு அதிகரித்துட்டது. அதே மாதிரி மக்கள் மத்தியில் வேலையின்மை, வறுமை எல்லாம் அதிகரித்து கொண்டு போகுது. அப்போ இப்படியான ஒரு சூழலில் அந்த விடயங்களில் ஒரு மீட்சி தேவை என்றது மக்களுக்கு கட்டாயம் ஒரு எதிர்பார்ப்பாக தான் இருக்க போகுது. இப்போ நான் அவர்கள் நிற்கிற மாதிரி ஊழலால் தனியாக மக்களை ஊழலுக்கு எதிராக செயற்படுவதன் ஊடாக மாத்திரம் மக்களினுடைய நம்பிக்கையை வெல்ல முடியும்னு நான் நினைக்கவில்லை. அப்போ அதுக்கு ஏதாவது செய்ய வேணும். ஆனால் அதை என்ன செய்ய போயினோம்ன்றதான் மிகப்பெரிய சவால்.
ம்.
நேற்று ஜனாதிபதியினுடைய உரையை எடுத்து பார்த்தாலும் அவர் ஐஎம்எஃப் அந்த நிகழ்ச்சி நிரல்லேருந்து விளத்துறமா விலத்தி போக இயலாதுன்றதை சொல்லியிருக்கிறார்.
ம்.
அது என்ன பெரிய அளவில் மக்கள் நலன்புரி திட்டங்களை பற்றி எதுவும் சொல்லாத மாதிரி தான் எனக்கு இருந்தது அந்த உரையை பார்க்கல. அப்போ என்ன செய்ய போகிறாள், விலைவாசி தொடர்பாக எல்லாம் என்ன செய்ய போகிறோம்ன்றதை பற்றி ஒரு இன்னும் ஒரு கிளியராக ஒன்றும் அதில் இருக்கே இல்லை.
ம். ம். இருக்குது.
அப்போ அதை ஹேண்டில் பண்ண வேண்டிய தேவை இருக்குது. ஆனால் அதை ஹேண்டில் பண்ணுறதுக்கு அவர்களுக்கு கஷ்டமாக இருக்குமாக இருந்தால் பொது தேர்தலுக்கு முதல் வேறு எப்படி தங்களுடைய பிரபல்யத்தை, தங்களுடைய மக்கள் ஆதரவை தக்க வைக்கணும் என்று சொன்னால் நான் நினைக்கிறேன் ஒன்று இந்த ஊழல் தொடர்பான விஷயத்தில் மிக ஆக்ரோஷமாக செயற்பட போகிறார்களாக இருக்கக்கூடும். ஏனென்றால் அவர்கள் இன்னும் ஒரு மக்களுடைய ஒரு கோபம் இந்த விலைவாசி கோபம், ரெண்டாவது கோபம் ஏற்கனவே இருந்த ஆட்சியாளர்கள் ஊழல் செய்திருக்கிறார்கள். ஊழல் மாத்திரமில்லை, ஒரு வேஸ்ட், நாட்டினுடைய வளங்களை தங்கள் ஒரு ஒரு மிக தேவையற்ற முறையில் பயன்படுத்தி அதை வந்து ஒரு விரயமாக்கி அதால் வந்து நிறைய செலவை வந்து அரசாங்கத்துக்கு ஏற்படுத்தியிருக்கிறார்.
ம். விரயமாக்கி
அப்போ அந்த செலவை குறைப்பதன் மூலமாக சிலவுல மக்களுக்கு ஏதாவது செலவுகள் மக்கள் நலன் புரிக்கிறன் செய்திருக்கலாம், அல்லது வெட் வரியை குறைச்சிருக்கலாம், அப்படி எதுவும் செய்திருக்கலாம்.
ம்.
அப்போ அவர்கள் நான் நினைக்கிறேன் மக்களை கொஞ்சம் இந்த இந்த கார்களை வாகனங்களை டிஸ்பிளே பண்ணுறதன் மூலம் நான் நினைக்கிறேன் மக்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்ல வருகிறார்கள், பாருங்கள் இதுவரை காலமும் இந்த நாட்டை உங்களை ஆட்சி செய்தவர்கள் எப்படி ஆ எப்படி விரயமாக்கி இருக்கிறார்கள், எப்படி சொகுசாக வாழ்ந்திருக்கிறார்கள், எப்படி தாங்களும் தங்களோட குடும்பங்களும் வாழ்றது கூட இந்த வாகனங்களை எல்லாம் பயன்படுத்தி இருக்கிறார்களோ என்ற மாதிரியான ஒரு உணர்வை மக்கள் மத்தியில் உருவாக்கி அவர்களை மேலும் பிரபல்யம் அற்றவர்களாக மாற்றுறது வந்து இந்த நடவடிக்கைன்ற ஒரு பகுதியாக இருக்கலாம்னு நான் நினைக்கிறேன்.
எப்படி விரயமாக்கி இருக்கிறார்கள் இருக்கலாம்.
அப்போ இதை காட்ட காட்ட என்ன நடக்க போகுதுன்னு சொன்னால் ஏற்கனவே இருந்த கட்சிகள் மீது மக்களுக்கு இன்னும் கோபம் அதிகரிக்க போகுது, நம்பிக்கையின்மை அதிகரிக்க போகுது. அப்போ அந்த நம்பிக்கையின்மை கோபம் அதிகரிப்பதால் வார ஒரு ஒரு ஆதரவு இங்காலி பக்கம் திரும்ப போகுது. அப்போ விலைவாசி அதுகளை குறைக்காட்டிக்கும் இப்படியான ஒரு முறை கூடாக ஏதாவது ஒரு ஒரு விதமான ஒரு பொப்புலிசத்தை வந்து தக்க வச்சிருக்கிறதுக்கு வந்து சில வழியில் இந்த அரசாங்கம் முயற்சி இல்லை. ஏன்னா அவர்களுக்கு பொருளாதார ரீதியாக பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு போகணும்னா வேறு சில விஷயங்களுக்குள்ள போகணும். உதாரணத்துக்கு வெல்த் டேக்ஸ் என்று சொல்லப்படுகிற அந்த எங்கள்கிட்ட இருக்கிற சொத்தோ செல்வங்களுக்கு மீதான ஒரு வரியை விதிக்கிறதன் மூலம் உயர் தட்டுகளில் இருக்கிறவர்களிடம் மீது வரியை விதித்து அவர்கள் மூலமாக ஏதாவது ஒரு வழியில் புது வரியை கொண்டு வந்து அதால் மக்கள் சுமையை பொருளாதார சுமையை குறைக்கலாம்.
ம். ம்.
ஆனால் அந்த திசைகளில் எவ்வளவு தூரம் போக போயினம்ன்றதுக்கு இன்னும் எந்த குறிகாட்டியும் இல்லை.
இல்லை.
அப்போ அல்லது மக்களின் வருமான வரியை பற்றி கதை கேட்கல கூட எல்லாரையும் ஒரே மாதிரி வருமான வரியில் குறிப்பிட்ட வருமானத்தை பெறுபவர்களுக்கு உள்ளுக்கு கூட சில பேருடைய வீட்டில் பலர் தங்கி இருக்கிறவர்கள் இருப்பார்கள், சில பேருக்கு தங்கி இருக்காதவர்கள் குறைவாக இருக்கும் அல்லது இல்லாமல் இருக்கும். அப்போ அதுகளுக்குள்ள கூட ஒரு வித்தியாசமான அணுகுமுறையை பயன்படுத்தி அந்த வரியை இன்னும் இன்னும் ஒரு சிக் இன்னும் ஒரு ஆழமான முறையில் அந்த வரி விதிப்பை செய்யலாம். அப்போ அப்படியான மெஷர்ஸுக்கு போனால் சில வேளையில் பொருளாதார ரீதியாக சில சில பிரச்சனைகள் தீர்க்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் அவர்கள் உடனடியாக அது எல்லாத்தையும் செய்கிறதுக்கு அவர்களுக்கு சந்தர்ப்பம் இருக்குமோ தெரியாது. ஆனால் ஊழல் தொடர்பான விஷயங்கள், பழைய ஆட்சிகளில் நடந்த பிரச்சனைகள் அவற்றை வெளியில் கொண்டு வர்றதன் மூலம் எப்படி இலங்கையினுடைய அந்த பாரம்பரிய அரசியல் மையம் அல்லது அந்த எஸ்டாப்ளிஷ்மெண்ட் அது வந்து எவ்வளவு மோசமானதாக இருந்ததுன்றதை மக்களுக்கு சொல்றதற்கு அவர்கள் தங்களுக்கு இப்பொழுது கிடைத்திருக்கின்ற அந்த அரச அதிகாரத்தை கட்டித்தனமாக பயன்படுத்த போகிறார்கள் போலதான் எனக்கு தெரிகிறது.
ம் பயன்படுத்த நீங்கள் ஒரு முக்கியமான கருத்தை கூறியிருக்கிறீர்கள். விலைவாசி என்பது அவ்வளவு இலகுவாக குறைத்து விட முடியாத ஒரு விடயமாக இருக்கிறது. ஐஎம்எஃப்ஐ இன்று முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஒரு விடயத்தை கூறியிருக்கின்றார். ஐஎம்எஃப்ஐ பகைத்து கொண்டால் மக்களை சமாதானப்படுத்த முடியும், ஆனால் ஐஎம்எஃப் கோவப்பட்டால் பொருளாதாரம் அதில் பாதாளத்தில் விழுந்துவிடும்.
ம்
மக்கள்தான் அந்த அதன் அந்த விடயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். நாடு கொஞ்சம் கடினமான சூழ்நிலையைத்தான் கொண்டிருக்கும். இது மிகப்பெரிய ஒரு சவாலாக அனுரகுமாரவுக்கு இருக்கும் என்று அவர் தெரிவித்திருக்கின்றார்.
ம்
ஆகவே நீங்கள் கூறியது போன்று விலைவாசி குறித்து இன்னமும் ஒரு தெளிவான ஸ்டேட்மெண்ட்டை அனுரகுமார தன்னுடைய பேச்சுக்களில் கொடுக்கவில்லை. ஆகையினால் நீங்கள் கூறியது போன்று அந்த ஊழல் பக்கத்தால் அவர் எவ்வளவு நடவடிக்கைகளை எடுக்க முடியுமோ அவ்வளவு நடவடிக்கைகளை எடுப்பதற்கான வாய்ப்புகள் தான் இருக்கின்றன. இருந்த போதிலும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மற்றும் ஏனைய கட்சிகள், அதாவது சஜித் பிரேமதாச மற்றும் நாமல் தரப்பினர், பொதுஜன பெரமுன போன்ற தரப்பினர்கள் இந்த விடயத்தை எவ்வாறு சமாளிக்கப் போகின்றார்கள், அல்லது அவர்கள் எதிர்நோக்கி இருக்கின்ற பொது தேர்தலில் அனுரகுமாரவால் அடிக்கப்படுகின்ற இவ்வாறான அம்புகளை அவர்கள் எப்படி தாங்கிக் கொள்ளப் போகின்றார்கள்? அவர்கள் மீதான ஒரு பாரிய குற்றச்சாட்டாகத்தான் இந்த ஊழல் குற்றச்சாட்டுகள் விழும்.
ஆம் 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 ஏற்கனவே நீங்கள் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன எடுத்து பார்த்தீங்கன்னா அவர்களுடைய வாக்கு மிகவும் சுருங்கி விட்டது. அது நாமளுக்கு நான் நினைக்கிறேன் ரெண்டு மூன்று விதமான வாக்குகள் தான் கிடைத்ததாக டோட்டலாக பார்க்கல.
ஓமோ
அப்போ அது மோசமாக போயிட்டது. ஜனாதிபதி தேர்தலே அதுண்ட அது ஓரளவுக்கு அது அதுக்கு அது மேலே எழும்புற அளவுக்கு கஷ்டமான நிலையில தான் அந்த தேர்தல் முடிவு காட்டி உடனடியாக அவர்களால் மேலே வர்றதுக்கு சான்ஸ் இல்லை.
ம்
வேணுமென்றால் அவர்கள் சில வழியில் இந்த திலித் ஜெயவீர போன்ற ஏனைய மிக மோசமான இனவாதிகளை கொண்ட கூட்டணி இருக்குத்தானே, அதுகளோடு ஏதாவது சேர்ந்து தங்களை வந்து மீள பெருப்பிக்கிறதுக்கு இதன் வழிகளை கண்டுபிடிக்கிறதுக்கு இல்லை இனவாத பிரச்சாரங்களை மேற்கொண்டு இதன் செய்து பார்க்கக்கூடும்.
ம்
அது அவர்களுடைய ஸ்ட்ராட்டஜியாக இருக்கும். அது ஒரு ஸ்ட்ராட்டஜி. ரெண்டாவது வந்து ஐக்கிய தேசிய கட்சியும் ஐக்கிய மக்கள் சக்தியும் சில வேளையில் ஒன்று சேரலாம் அல்லது ஒரு கூட்டணி அமைத்து தேர்தலில் போட்டியிடலாம். அப்படி போட்டியிடுவதன் மூலம் தாங்கள் தங்களை நிலைநிறுத்திக் கொள்வதற்கு முயற்சி செய்யலாம். ஏனென்று சொன்னால் இந்த முறை ஜனாதிபதி தேர்தல் பெறுபவர்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு பேருடைய வாக்களையும் கூட்டினால் அது கிட்டத்தட்ட ஐம்பது வீதத்தை மேலே போகிற மாதிரி இருக்குது.
ம்
அப்போ அது அவர்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுத்துருக்கு. நாங்கள் வந்து பிரிஞ்சு நின்று கேட்டதால தான் எங்களுக்கு இப்படி எலெக்ஷன் ரிசல்ட்ஸில் நாங்கள் தோல்வி அடைஞ்சிட்டோம். ரெண்டு பேரில் ஒரு ஆள் நின்று கேட்டுக்கொண்டு ஒரு ஐக்கியப்படுத்தப்பட்ட ஐக்கிய தேசிய கட்சியாக தாங்கள் கேட்டிருந்தால் அல்லது ஏதோ ஒரு அணியாக கேட்டிருந்தால் சில வேளை தங்களுக்கு வெற்றி வாய்ப்பு கிடைத்திருக்கும் என்று யோசிக்கலாம். அப்போ அவர்கள் இந்த முறை பொது தேர்தலில் நிச்சயமாக அதை முயற்சி செய்கிறதுக்கு வெளிக்கிடக்கூடும்.
வாய்ப்புகள்
அப்போ அப்படி அவர்கள் செய்தாலும் இந்த ராஜபக்ச தரப்பு, எஸ்எல்பிபி தரப்புகள் வந்து அவர்களுக்கு என்ன நடக்க போகுதுன்றது அவர்கள் அவர்களுக்கு இப்போதைக்கு எவ்வளவு தூரம் மேலெழுந்து வரக்கூடியதாக இருக்கும் என்று தெரியவில்லை.
தெரியாமல்
அப்போ அந்த மாதிரி நான் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட ஒரு இருமுனை போட்டியாகத்தான் இந்த தேர்தல், ஜனாதிபதி தேர்தல் மும்முனை போட்டியாக இருந்தது, இது ஒரு இருமுனை போட்டியாகத்தான் மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது.
ம்
அப்போ அந்த கட்டத்தில் யார் என்ன செய்ய போயினம்? மற்றது நான் நினைக்கிறேன் ஆட்சிக்கு வந்தபடியால் ஐக்கிய மக் தேசிய மக்கள் சக்திக்கு ஒரு பலம், அவர்களை பற்றின கன விஷயங்கள் இப்போ கூட கதைக்கப்படுற மாதிரி இருக்குது தேர்தல் காலத்துக்கு முதல்.
ம்
அப்போ இப்போ அவர்கள் தாங்கள் மிகவும் நேர்மையானவர்களை பதவிகளில் இருத்தியிருக்கிறார்கள். இப்போ யாழ்ப்பாண மாவட்ட அரசாங்க அதிபருடைய நியமனத்தை பற்றி ஆக்கள் முகநூலில் கதைக்கும் பொழுது அவர் ஒரு மிகவும் நேர்மையான ஒருவர், தெரிவு ஓ பழிவாங்கப்பட்ட ஒருவர், நேர்மையாக செயற்பட்ட ஒருவர், அப்படியான ஒருவரை வந்து வேற நிறு நிறுத்தி இருக்கிறார் மக்கள் மத்தியில் ஒரு நம்பிக்கையை அது ஏற்படுத்தியிருக்கு.
நிச்சயமாக பழிவாங்கப்பட்டார் என்றெல்லாம் கூறப்படும்.
அதே மாதிரி ஹரிணி அமரசூரியா அவர்களை வந்து பிரதம மந்திரியாக ஆக்கியது, அவர் ஒரு கலாநிதி பட்டம் பெற்றவர், அவர் நியாயமான கருத்துக்களை சொல்கிற ஒரு ஆளாக இருக்கிறார். இவன் இனப்பிரச்சனை பெண்கள் மத்தியில் இவன் இனப்பிரச்சனை தொடர்பாகவும் அவர் இனவாதத்துக்கு எதிராக கதைச்சிருக்கிறார் போன்ற விஷயங்கள் இப்பொழுது கடுமையாக எல்லாராலையும் சுட்டிக்காட்டப்படுது.
குறிப்பாக பெண்கள் மத்தியில் பலத்த வரவேற்பு. ம்
அப்போ இப்படியான விஷயங்களை வெளியில் கொண்டு வருகின்ற பொழுது அவர்களுடைய பாப்புலாரிட்டி இன்னும் கூடும். மற்றது அவர்கள் நியமிக்கிற ஏனைய ஆளுநர்களை எடுத்துக்கொண்டால் அவர்கள் பல்கலைக்கழகங்களில் விரி உபவேந்தர்களாக இருந்தவர்களாகவோ அல்லது நல்ல நிர்வாக பதவிகளில் இருந்தவர்களாகவோ ஒரு குற்றச்சாட்டுகளுக்கு பெரிதும் ஆளாகாத ஆக்கள் மாதிரி இருக்குது பார்த்தால். அப்போ அந்த அதுகள் வந்து அவர்களை பற்றி அவர்களை நோக்கி இன்னும் ஒரு அலையையும் உருவாக்கலாம் இந்த ரெண்டு இந்த ரெண்டு தேர்தலுக்கும் இடையில். அப்போ இதை நாங்கள் இனித்தான் பொறுத்திருந்து பார்க்கணும் என்னென்று சொல்லி. ஆனால் நான் நினைக்கிறேன் ஒரு இருமுனை போட்டியை தான் நாங்கள் பொது தேர்தலில் எதிர்கொள்ளுவோம் என்று.
ஆசிரியர் சங்க தலைவர் ஜோசப் ஸ்டாலின் இன்று ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கின்றார். ஆசிரியர்களுடைய கோரிக்கைகள் இருக்கின்றன, அவற்றை சரியான முறையில் கவனிக்காமல் விட்டால் நாங்கள் நிச்சயமாக இந்த அரசாங்கத்திற்கும் எங்களுடைய எதிர்ப்பை தெரிவிப்போம் என்று கூறியிருக்கின்றார். ஆகவே இவருக்கு வாக்களித்த, தபால் மூலம் வாக்களித்த தரப்புகளில் மிக பெரும்பாலான ஒரு தரப்பு ஆசிரியர்களாக இருக்கின்றார்கள்.
ம்
ஆசிரியர்களை எப்படி சமாளிக்கப் போகின்றார்?
ஆம், இந்த அரசாங்கம் தான் அவர்கள், நான் என்ன சொல்றேன்னா இந்த ஊழலோட தனியாக இவர்கள் தங்களுடைய நிகழ்ச்சி திட்டத்தை சுருக்கி விட முடியாது. விலைவாசியை பற்றி கேட்கணும். நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ ஆசிரியர்களுடைய போராட்டங்கள் வந்து அவர்களுடைய சம்பள அதிகரிப்பை பற்றியதாகவோ அல்லது அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய சில என்ன முக்கியமான விஷயங்கள் இப்போ சலுகைகளோ அல்லது சலுகைகள் என்பதையும் விட இப்போ அவர்கள் இப்போ பயணம் செய்கிறதுக்கு ஒழுங்கான பஸ் கட்டணம் இருக்க வேணும், என்ன அப்படியான விஷயங்கள் அவைக்கு தேவை.
சலுகைகள், ம் ஆ
அப்போ அந்த மாதிரியான விஷயங்களில் வந்து சரியான நிலைப்பாடு எடுக்காட்டிக்கு தொழிற்சங்கங்கள் வீதிக்கிறாங்கிற நிலையும் வரலாம். ஏனென்று சொல்லி சொன்னால் பொருளாதாரம் என்றது வந்து ஆட்களுக்கு வயிற்றில் அடிக்கின்ற பொழுது அவர்கள் ஒரு பொழுதும் அதை பார்த்து கொண்டு சும்மா இருக்க போகிறது இல்லை என்ன. அப்போ அந்த கோரிக்கைகளை நிறைவேற்றணும். அதான் நான் நினைக்கிறேன், அந்த பொருளாதாரத்தில் தான் இவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சவால் இருக்குது. என்னென்னு சொன்னால் இந்த ஐஎம்எஃபினுடைய இந்த இறுக்கமான ஒஸ்டரிட்டி நடவடிக்கை, சிக்கன நடவடிக்கைகளுக்கு மத்தியில் அதுக்கு எதிரான திசையில தான் மக்களின் கோரிக்கைகள் எல்லாம் எழும்பி கொண்டிருக்குது. மக்கள் வந்து ஓகே ஐஎம்எஃப் சொன்னபடி நீங்கள் போங்க, ஐஎம்எஃபோட போ ஐ ஐஎம்எஃப் பற்றி என்ன மாதிரி புரிந்து வைத்திருக்கிறார்களோ தெரியாது. ஆனால் அவர்களுடைய அந்த சிக்கன நடவடிக்கைகளில் இருந்து சிக்கன நடவடிக்கைகள் தங்களுக்கு பாதிப்பை வள பாதிப்பை வழங்கியிருக்கிறது அவர்களுக்கு தெரியுது. அப்போ அதால் இனி அதிலிருந்து மீள்றதுக்கு என்ன திட்டங்களை கொண்டு வரப்போகிற, ஒருவேளை அரசாங்கத்தின் வளங்களை வீண் விரயமாகிறத கொஞ்சம் குறைக்கல இதன் செலவுகள் மிஞ்சக்கூடும், அந்த மிஞ்சுற செலவுகளால் ஏதாவது நன்மைகள் சிலவில் வரலாம், ஊழலை ஒழிக்கல சிலவில் ஏதாவது செலவுகள் இதெல்லாம், அல்லது இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி என்ன இந்த இப்போ கார் கார்களை கொண்டு வந்து விட்ட மாதிரி இப்படி சூறையாடப்பட்ட வளங்களை கண்டுபிடிச்சு அந்த வளங்களை திருப்பி அரசமயப்படுத்துறதன் மூலமாக ஏதாவது புதுசாக ஏதாவது கொண்டுடலாம்.
ஓய்வூதியத்தில் இருந்து பெருமளவான தொகை மிஞ்சும் என்று நினைக்கிறேன். ஏனென்றால் இன்றைய காலம் வந்திருந்த நீங்கள் அறிந்திருப்பீர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்களினுடைய ஓய்வூதியம் நிறுத்தப்பட்டிருக்கிறது.
ஓகே
எண்பத்தி ஐந்து பேர் அதிலே நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள் அவர்களுடைய ஊதியம்.
ஓ
ஏனென்றால் அந்த பாராளுமன்றம் குறிப்பிட்ட காலப்பகுதிக்கு வருகின்ற ஆவணி மாதம் வரைக்கும் ஆயுட்காலம் இருக்கிறது பாராளுமன்றம். ஆனால் இப்பொழுதே கலைக்கப்பட்டதனால் கடந்த பாராளுமன்றத்தில் முதன்முறையாக தெரிவாக இருக்கக்கூடிய எண்பத்தி ஐந்து பேருக்கு அந்த ஓய்வூதிய தொகை நிறுத்தப்பட்டிருக்கிறது.
பேருக்கு ரைட். அப்போ பாருங்க, அப்போ அப்படியான விஷயங்களை கொண்டு வந்து அதன் மூலம் ஒரு சிறிய அளவில் ஏதாவது ஒரு வருவாயை அவர்கள் உருவாக்குறதுக்கு முயற்சி செய்யவும் கூடும். போக போக தான் நான் நினைக்கிறேன் இதில் என்ன எவ்வளவு தூரம் இந்த இதுகளால் நன்மை கிடைக்குதுன்னு எங்களுக்கு தெரிய வரும்னு நான் நினைக்கிறேன்.
அடுத்த விடயம், தமிழ் முஸ்லிம் கட்சிகள் இவரை இவருடைய நகர்வை எப்படி சமாளிக்கப் போகின்றன? இந்த பொது தேர்தலில் தமிழ் முஸ்லிம் கட்சிகள் ஒன்று சேருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா? இன்று ஒரு செய்தி வந்தது, சுமந்திரன் மற்றும் ரவுப் ஹக்கீம், மனோ கணேசன் போன்றவர்கள் கலந்துரையாடி இருக்கிறார்கள் என்கின்ற ஒரு செய்தி வந்திருந்தது. ஆகவே தமிழ் தரப்புகள் எப்படி இதை அணுகப் போகின்றன?
நான் நினைக்கிறேன் இந்த நாட்டில் சிறுபான்மை மக்கள் மத்தியில் ஒரு சொலிடாரிட்டி வாரது முக்கியம் என்று சொல்லி என்று. ஏனென்றால் அது சிங்கள பௌத்த தேசியவாதத்தை எதிர்காலத்தில் எதிர்கொள்வதாக இருக்கலாம், தங்களுடைய நலன்களை எப்படி அவர்கள் பேண போகிறார்கள் என்று பார்க்கல இந்த கட்சிகள் எல்லாருமாக சேர்ந்து ஒரு கூட்டணி அமைத்து நாடு முழுவதும் எலெக்ஷன் கேட்பார்களாக இருந்தால் அது ஒரு மிகப்பெரிய பலத்தை கொண்டு வரக்கூடியதாகவும் இருக்கும். ஆனால் எனக்கு தெரியாது, பாராளுமன்ற தேர்தல் வரைக்கும் நீ இதுக்குள்ள விருப்பு வாக்குக்கான போட்டி வரும். ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையும் ஒவ்வொரு மாதிரியான இனப்பெரம்பல் இருக்குது. இப்போ நீங்கள் வடக்கு கிழக்கு எடுத்துக்கொண்டாலே கிழக்கு மாநிலத்துக்கு போனீங்கன்னா என்றால் ஒரு மாவட்டத்தில் சிங்களவருடைய பெரும்பான்மை, ஒரு மாவட்டத்தில் முஸ்லீம்களுடைய பெரும்பான்மை, நான் தான் நினைக்கிறேன், எனக்கு வடிவாச்சரிக்கையில் ஒரு மாவட்டத்தில் தமிழ் பேர் அப்படியெல்லாம் இருக்குது.
இருக்குது.
இப்போ இதெல்லாம் எப்படி வந்து இதை ஹேண்டில் பண்ணணுமென்றதையும் அவர்கள் எப்படியும் கட்சி அரசு ஒரு கூட்டணி அமைக்கல யோசிக்கக்கூடும். ஒன்றில் அவர்கள் ஒரு கூட்டணியாக அமைச்சு ஏதாவது ஒரு தேர்தலில் இறங்கலாம், அல்லது தேர்தலில் தனித்தனியாக போட்டியிட்டதுக்கு பிறகு பேர்ந்த ஒரு கூட்டணியாக கூட பாராளுமன்றத்தில் செயற்படலாம்.
ம்
அப்போ அது அந்த அப்படி ஏதோ ஒரு இதுக்கு வாரது முக்கியம்னு நான் நினைக்கிறேன். என்னென்னு சொன்னால் அவர்கள் அப்போ தான் நாளைக்கு இப்போ ஆளும் கட்சியோட ஏதோ ஒரு வகையில் நெகோஷியேட் பண்ணி தங்களுடைய பிரதேசங்கள் தங்களுடைய மக்களுக்கு வேண்டிய பொருளாதார உரிமைகளை பெற்றுக் கொடுக்குறதா இருக்கலாம், பொருளாதார நலத்திட்டங்களை பெற்றுக் கொடுக்குறதா இருக்கலாம். இன்னும் அரசியல் விவகாரங்களில் கூட நீங்கள் இப்போ உதாரணத்துக்கு நாங்கள் வடகிழக்கில் வந்து நாங்கள் அதிகார பரவலாக்களை கோரப்போர்வமாக இருந்தால் தனியாக கிழக்கு மாநிலத்திலெல்லாம் தமிழாக்கள் மட்டும் அதிகார பரவலாக்களை கோருவது வந்து இனிமேல் காலங்களில் அது எவ்வளவு தூரத்துக்கு சாத்தியப்பட போகுதுன்னு தெரியவில்லை. முஸ்லீம்களும் தமிழர்களும் சேருகின்ற பொழுது அங்கு அதிகார பரவலுக்கான கோரிக்கை வந்து மிகவும் வலுப்பெறும்.
ம்
அப்போ அப்படியான விஷயங்களை செய்யணும் என்றால் அட்லீஸ்ட் கிழக்கு மாகாணம் போன்ற இடங்களில் தன்னும் ஒரு ஒரு உடன்பாடு வந்து வர வேணும். அதே மாதிரி மலையக மக்களின் பிரச்சனை இன்னொரு விதமான பிரச்சனை. இப்போ அவர்களுடைய பிரச்சனையை எப்படி கையாள போகிறோம்? மற்றது வடக்கு கிழக்குக்கு வெளியில எக்கச்சக்கமான சிறுபான்மை மக்கள் வாழ்கிறார்கள்.
இருக்கின்றன.
அப்போ அவர்களை என்னுடைய வாக்குகளை எப்படி நாங்கள் பயன்படுத்த போகிறோம்? அதே நேரம் என்பிபியும் இனவாதத்தை கையில் எடுக்காமல் தான் இவ்வளவு காலம் செயற்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அப்போ அவர்களும் சிறுபான்மை மக்கள் இந்த வாக்குகளை கவர்வதற்கு அவர்களும் முயற்சி செய்ய போகிறார்கள். அவர்களும் சிறுபான்மையான சிறுபான்மை ஆக்களை சேர்ந்தவர்களை தங்களோட கட்சியில் தங்களோட வேட்பாளர்களாக நிரா நிறுத்தி அவர் அந்த ஊழலுக்கு எதிரான அவர்களுடைய அந்த போக்கு, அவர்கள் கல்விமான்களை அரசியலுக்குள்ள கொண்டு வந்திருக்கிறார் என்பதெல்லாம் சிறுபான்மை மக்கள் மத்தியிலும் அவர்களை பற்றின ஒரு நல்ல இமேஜ் வந்து தேர்தலுக்கு பிறகு, தேர்தலுக்கு முதல் இருந்ததை விட தேர்தலுக்கு பிறகு இப்போ கூட உருவாகி கொண்டு வர மாதிரி இருக்குது. எங்களுக்கு சில பேர் சொன்னால் எங்களுக்கு இப்படியெல்லாம் இருக்குன்னு தெரியாமல் போயிட்டு நாங்கள் பழைய ஜேவிபியை ஜோதிச்சு கொண்டு இருந்துட்டோம் என்றெல்லாம் சொல்லினோம்.
நிச்சயமா பாராளுமன்ற தேர்தலில் முடிவுகள் வேறு விதமாக இருக்கும்.
முடிவுகள் வேறு விதமாக போகலாம்.
நிச்சயமா
சிறுபான்மை மக்களும் பெரும்பாலும் ஐக்கிய தேசிய மக்கள் சக்தியை நோக்கி போகிறதுக்கும் கொஞ்சம் கூட வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்பு இருக்கு.
எவ்வளவு தூரம் எனக்கு தெரியலை. ஏன்னா பாராளுமன்றத்தின் ஜனாதிபதி தேர்தலில் அது வெறும் கிளியராக தெரிஞ்சது. எல்லா சிறுபான்மை மக்களும் சஜித் பிரேமதாச இல்லை ரணில் விக்ரமசிங்க நின்றிருக்கிறார்கள்.
ம்
ஆனால் இவர்கள் இப்பொழுது ஆட்சி செய்கின்ற முறை, மற்றது இப்போ ஜனாதிபதியினுடைய உரைகள் எல்லாம் தமிழில் ஏதோ சப்டைட்டில் போட்டு கொஞ்சம் லேட்டாக இருந்தாலும் வருகுது.
ம்
அவர் கோயிலுக்கு போகிறார், இப்போ எல்லா இடமும் போய் தன்றார். அவர்களும் ஒரு இன்க்ளூசிவாக தானே இவ்வளோ காலம் இருக்கிறார்கள். அவன் இந்த கவர்னன்ஸை பார்த்தா ஏதோ ஒரு வகையில் பௌத்தம் தானே அங்கே முன் முக்கியமாக இருக்குது.
இருக்கிறார்,
அது வேறு, அதில் மாற்று கருத்துக்கு இடம் இல்லை. ஆனால் வேறு வேறு வழிகளில் ஓ இப்போ உதாரணத்துக்கு கோத்தபாய ராஜபக்ச நான் சிங்கள மக்களினால் வென்றேன் என்ற ஒரு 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 கர்வமாக கதைச்ச மாதிரி anurakumaradissanayake தன்னுடைய உரையில் கதைக்கிறார்.
சிக்னலை காட்டுகிறார்கள்.
எல்லாரும் சேர்ந்து வேலை செய்வோம் வாங்கோன்னு தான் அவர் கேட்கிறார்.
நிச்சயமா
ஸோ அது சில வள தேசிய மக்கள் சக்தியை நோக்கியும் சில ஒரு ஒரு சிறு அளவு சிறுபான்மையினரை அங்கால கொண்டு போகவும் கூடும். இப்போ இப்படியான ஒரு சூழ்நிலையில் சிறுபான்மை கட்சிகள் வந்து தங்களுடைய ஸ்ட்ராட்டஜி என்னென்னு யோசிக்க வேண்டிய ஒரு தேவை இருக்குது தான். அப்போ அவர்கள் அதை சில வழியில் எல்லாருமா சேர்ந்து இதன் ஒரு முடிவுக்கு வரலாம். ஆனால் அது கஷ்டமாயும் இருக்கும்.
ஜனாதிபதியினுடைய உரையிலிருந்து நீங்கள் அந்த விடயத்தை கூறியிருந்தீர்கள், எல்லோரும் சேர்ந்து வேலை செய்வோம் என்று கூறியிருந்தார். அதில் இது என்னுடைய நாடு, என்னுடைய இலங்கை என்று கூறுகின்ற ஒரு நிலைமை எல்லா இனத்தைச் சேர்ந்தவர்களுக்கும் வராத இடத்து எங்களுடைய நாடு தோல்வியடைந்ததாகவே இருக்கும் என்று அவர் கூறியிருந்தார்.
ம்
அதேவேளை எல்லா இனத்திற்கும் அந்த சம உரிமையை கொடுப்பதற்கு தான் ஏதோ ஒரு வழிவகையை செய்வேன் என்ற சாரப்படவும் கருத்து தெரிவித்திருந்தார்.
ம் ம்
அந்த அடிப்படையில் தமிழர்களினுடைய இனப்பிரச்சினைக்கு அவர் குறிப்பாக ஏதாவது தீர்வுகளை வழங்குவதற்கு வாய்ப்பு இருக்கின்றதா? இதுவரையில் குறிப்பிட்டு அவர் எந்த தீர்வையும் சொல்லியதாக தெரியவில்லை.
ஆம், இப்போ அவர்களுடைய அணுகுமுறையை நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர்கள் ஆரம்பத்தில் இருந்தே அதிகார பரவலாக்கல் தான் இனப்பிரச்சனைக்கு தீர்வாக இருக்கும் என்றதை வந்து அவர்கள் ஏற்றுக்கொள்ளாத ஒரு கட்சி ஜேவிபி.
ம்
என்பிபியில் இருக்கிறார்களில் பலருக்கு அதுக்கு அதில் மாற்று கருத்து இருக்கும். ஆனால் அவர்கள் அதை யார் இதில் கடைசியாக எப்படி இந்த ஃபைனலாக என்பிபின்ற பாலிசி என்றதை தீர்மானிக்கிறதுல யாருன்னு பார்த்தா இப்போ கடைசியான இந்த பாராளுமன்ற ஜனாதிபதி தேர்தலையும் அதிகார பரவலாக்களை பற்றி பெரிய அளவில் ஒன்றும் இல்லை, ஒரு கான்கிரீட்டாக வெளிப்படையாக உறுதியாக ஒன்றும் சொல்லப்படையில்லை. அப்போ அவர்களுடைய அணுகுமுறை எப்படி இருக்குன்னு சொல்லி சொன்னால், நாங்கள் ஒரு பல்லினத்தன்மையான ஒரு இலங்கையை உருவாக்குறது, அதாவது ஒரு மையத்தில் ஆட்சியில் எல்லா மட்டங்கள்லையும் வந்து ஒரு பல்லினத்தன்மையான இதாக இருக்கிறது தான் அவர்கள், அதான் அவர்களுடைய அணுகுமுறை போன்று எனக்கு தெரிகிறதை ஒழிய, நாங்கள் மாகாணங்களுக்கு அதிகாரத்தை பகிர்ந்து கொடுத்துத்தான் இனப்பிரச்சனையை தீர்க்கணும் என்று அவர்கள் அவர்கள் அந்த திசையில் அவர்களுக்கு அவ்வளவு ஆர்வம் இருக்கிற மாதிரி தெரியல.
ம் ம்
ஆனால் தமிழ் மக்கள்கிட்ட இருந்து வடக்கு கிழக்கில் இருந்து வந்திருக்கிற கோரிக்கை என்னன்னு சொன்னால், ஓ மேலுக்கும் இன்க்ளூசிவாக இருக்கணும். இப்போ உதாரணத்துக்கு பௌத்தத்துக்கு எதிரான அந்த க்ளோஸ் எடுக்கணும் அப்படி அதெல்லாம் ஜேவிபி எடுக்க போகிறதும் இல்லை, அது ஒன்றும் நடக்க போகிறது இல்லை இப்போதைக்கு.
ம்
அப்போ அதை விட எங்களுக்கு சுய நிர்ணய உரிமை தேவை என்ற ஒரு கோரிக்கை வடக்கு கிழக்குலேருந்து தமிழ் மக்கள்ல இருந்து குறிப்பாக வந்திருக்கு.
சுயநிர்ணய உரிமை.
காணி அதிகாரம் தேவை, போலீஸ் அதிகாரம் தேவை, கொடுக்கப்பட்ட அதிகாரத்தை திருப்பி எடுக்கக்கூடாது என்றது, சமஷ்டி என்ற பதம் இருக்கணும் என்ற மாதிரியான கோரிக்கைகள் எல்லாம் எங்கள்கிட்ட மத்தியிலிருந்து வந்து கொண்டிருக்குது.
ம்
இப்போ அதை வந்து அவர்கள் வந்து அட்ரஸ் பண்ணுறதுக்கு எந்த முனைப்பையும் இதுவரை காட்டலை என்று தான் நான் சொல்லுவேன். ஆனால் சில நேரங்களில் இப்படியான ஒரு நிலையும் வரலாம். இப்போ உதாரணத்துக்கு அவர்கள் வடக்கு கிழக்கில் பௌத்த மயமாக்கல், சிங்கள மயமாக்கல் எல்லாத்தையும் செய்யாமல் விடுவார்களாக இருந்தால் தமிழ் தேசியவாத அரசியலுக்குரிய அந்த தேவையும் சில பல குறையிறதுக்கும் ஒரு காரணம் இருக்கலாம். என்னென்னு சொல்லி இப்போ இந்த இந்த இப்போ இருக்கிற முக்கியமான பிரச்சனை என்ன எங்களுக்கு இருக்கிறது, இந்த பௌத்த சிங்கள மயமாக்கலால் வடக்கு கிழக்கினுடைய அந்த தன்மை, அது அதில் இருக்கிற அந்த இப்பொழுது இருக்கின்ற அல்லது முதல் இருந்த அந்த பூர்வீக தன்மை அல்லது அந்த இனப்பரம்பல் வந்து மாற்றி அமைக்கப்படுது.
ம் பூர்வீகத்தன்மை
அப்போ அதில் வந்து அவர்கள் கை வைக்காமல் இருப்பார்களாக இருந்தால், அதே நேரம் மத்தியில் வந்து ஒரு அனைவரையும் உள்வாங்கி செயற்படுற ஒரு தரப்பாக அவர்கள் இருப்பார்களாக இருந்தால், சில வேளையில் அவர்கள் சிறுபான்மையினர் மத்தியிலிருந்து வந்த அந்த அச்சங்களும் கூட சில வேளை அதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக மறையவும் கூடும்.
ஏற்றுக்கொள்ளக்கூடிய ம்
அப்போ அவர்கள் எப்படி மற்றது மொழியை ஒழுங்காக இம்ப்ளிமெண்ட் பண்ணுவார்களாக இருந்தால், இனவாதம் இல்லாத முறையில் ஆட்சி செய்வார்களாக இருந்தால், இன வன்முறைகளை உடன் இதை நடந்தால் அதில் கட்டுப்படுத்துவார்களாக இருந்தால், அப்படியான விஷயங்கள் அவர்கள் வந்து செயற்பட தொடங்க எப்படி இப்போ தமிழ் அரசியல் எப்படி போகும், தமிழ் தேசியவாத அரசியல் எப்படி போகும்னு தெரியல. இப்போ தமிழ் தேசிய அரசியல் ஒரு வகையில் உயிர்ப்பாயிருக்கிறதுக்கு மிக முக்கியமான காரணம் வடக்கு கிழக்கில் நடக்கின்ற சிங்கள மயமாக்கலும் பௌத்த மயமாக்கலும். அப்போ அது அதில் அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வருமாக இருந்தால் அது அதுக்கு பிறகு அதுக்கு என்ன அரசியல் எப்படி போகும்னு நாங்கள் சொல்ல முடியாது.
முற்றுப்புள்ளி வருமாக இருந்தால்
இவ்வளவு காலம் இருந்த அரசாங்கங்கள் அதை செய்யலை.
கருத்தில் கொள்ளவே.
இவர்கள் என்ன செய்ய போகிறார்கள்னு பார்க்கணும் வேண்டாம். அவர் அதில் தன் தேர்தல் பிரச்சார விஞ்ஞாபனத்தில் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கார். அதில் அவர் ஓப்பனாக சொல்லியிருக்கிறார், இனப்பரம்பலை மாற்றி அமைக்கின்ற வகையிலான குடியேற்றங்களை தான் செய்ய மாட்டேன் என்றது. அது ஒரு முக்கியமான ஸ்டேட்மெண்ட். இனி அதை எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணப்படும்ன்றதை பார்க்கணும். அதே மாதிரி இப்போ இந்த ஆர்கியோலஜியால் தொல்பொருளியலால் ஏற்படுத்தப்படுகின்ற வன்முறைகளாக இருக்கலாம், அல்லது மயிலத்தமடு மாதவனை போன்ற இடங்களில் இருக்கிற மேய்ச்சல் தரை பிரச்சனையாக இருக்கலாம், நில அபகரிப்புகளாக இருக்கலாம், இராணுவத்தால் பிடிச்சு வைக்கப்பட்ட காணிகளாக இருக்கலாம், அல்லது இந்த வன விலங்கு திணைக்களங்களால் பிணைச்சு வச்சிருக்கப்படுற கா பிடிச்சு வச்சிருக்கப்படுற காணிகளாக இருக்கலாம்.
ம். ம்.
அப்போ இதுகள் எல்லாத்தையும் அனுரகுமார திசாநாயக்க எப்படி கையாள போகிறார்? அதுகளுக்கெல்லாம் உண்மையாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி கிடைக்க போகுது, அல்லது மணலாறில் தமிழ் மக்கள் காணிகளை எல்லாம் அவர்களிடமிருந்து கலைத்து விட்டு அங்கே சிங்கள மக்களுக்கு கொடுக்கப்பட்டது. அப்போ அந்த காணிகள் அவர்களை சிங்கள தமிழ் மக்களுக்கு திருப்பி அந்த காணிகளை கொடுக்காட்டியும் அவர்களுக்கு ஏதாவது நிவாரணமாக அதே பெறுமதியுள்ள அல்லது அவர்கள் எவ்வளவு நாளும் இழந்திருந்த அந்த காணிக்கான இழப்பீடுகள் எல்லாத்தையும் சேர்த்து ஒரு நல்ல வகையில் ஒரு காணி திட்டத்தை அவர் கொடுப்பாரா இருக்கிறாரா, அந்த அப்படியான அது அதுகளில் என்ன சொல்யூஷனை காட்ட போறாருன்ற ஒரு கேள்வியும் இருக்குது.
இதனை நிச்சயமாக தமிழ் தரப்புகளும் கருத்தில் கொள்ள வேண்டும். இப்படியான விஷயங்களை கொண்டு போய் சேர்த்தால்தான் அது ஒரு மக்களுக்கு பிரயோசனமான விடயமாக இருக்கும்.
பிரயோசனமாக இருக்கும். ஆ
ஜனாதிபதியுடனான கலந்துரையாடல்களின் போது அல்லது ஒரு ஒப்பந்தங்களை மேற்கொள்கின்ற போது க கொண்டு செல்வது ஒரு பிரயோசனமான விடயமாக இருக்கும்.
ஆ
இறுதியான விடயமாக இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதல்களை பொறுத்தவரையில் ஜனாதிபதியினுடைய நடவடிக்கைகள் எப்படி இருக்கும் என்று எதிர்பார்க்கிறீர்கள்? குறிப்பாக கடந்த காலங்களிலே இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதல் விசாரணைகளால் சில போலீஸ் அதி உயர் அதிகாரிகளே இலங்கையை விட்டு வெளியேறிய சம்பவங்கள் எல்லாம் இருந்தது. நேர்மையாக அதனை விசாரித்த போலீஸ் அதிகாரிகள் அச்சுறுத்தப்பட்டிருக்கிறார்கள் அல்லது நெருக்கடிகளுக்கு மன அழுத்தங்களுக்கு உள்ளாகி இருக்கின்றார்கள். இந்த நிலையில் இப்பொழுது அவர்கள் இறுதியாக கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகையை ஜனாதிபதி சந்தித்த போது கூட சில வாக்குறுதிகளை கொடுத்திருந்தார். அந்த அடிப்படையில் இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களுக்கு நிலையான நீதியை நிலைநாட்ட முடியுமா ஜனாதிபதியால்?
ஆம், அவர் சொல்லியிருக்கிறார் தான் அதுக்கான தீர்வை கண்டுபிடிப்பேன், அதை அதை அதுக்கு யார் செய்தன்றதை குற்றவாளிகளை சட்டத்துக்கு முன்னுக்கு நிறுத்துவோம் என்று சொல்லி விசாரணை நடக்கும்.
நிறுத்துவது.
ஈவன் கார்டினலை சந்தித்த பொழுது கூட சொல்லியிருக்கிறார் என்று கேள்விப்பட்டேன் நான்.
ம்
என்ன மாதிரி போகுதுன்னு சொல்ல தெரியல. ஆனால் அவர்களுக்கு அதில் ஒரு ஆர்வம் இருக்கக்கூடும். ஏனென்று சொன்னால் இது எப்படி வந்து இப்போ அவர்களுடைய அவர்களுடைய மிக முக்கியமான ஒரு இலக்கு இந்த பார் ஜனாதிபதி தேர்தல் தொடங்கினதில் இருந்தோ இல்லை அதுக்கு முதல்ல இருந்து இன்று வரை தொடர்ந்து கொண்டிருக்கிற இலக்கு எப்படி இலங்கையினுடைய பாரம்பரிய அரசியல் கட்சிகளும் அரசியல்வாதிகளும் மக்களை சீரழித்திருக்கிறார்கள், எப்படி அவர்கள் மக்களை சுரண்டி இருக்கிறார்கள், எப்படி அவர்கள் மக்களை களவெடுத்திருக்கிறார்கள், எப்படி அவர்கள் மக்கள் நலன் திட்டத்துக்கு செலவழிக்காமல் தங்களுடைய வாழ்க்கைக்காக செலவழிச்சிருக்கிறார்கள். அப்போ இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதலுக்கு பின்னுக்கும் ஒரு பெரிய ஒரு அரசியல் சதி ஒன்று இருக்குமாக இருந்தால் அதை அம்பலப்படுத்துவதன் மூலம் அவர்களுக்கு தான் நன்மை கிடைக்க போகுது.
இருக்கிறது, அதையும் அம்பலப்படுத்துவார்கள்,
அப்போ அவர்கள் ஏன் அதை செய்யாமல் இருக்க போகிறார்கள்? மற்றது அவர்கள் வேறு எந்த ஒரு பாரம்பரிய அரசியல் கட்சியோடையும் ஒரு விதமான உறவையும் வச்சிருக்கிற மாதிரியும் தெரியல.
வச்சிருக்கிறது.
தேர்தலுக்கு முதலெல்லாம் வெளும் கிளியராக லைன் கீறி வச்சிருந்தவை வேற ஒருத்தரும் இங்கே வரையலாதங்களோட சேர்றதுக்கண்டு. இப்போ ஐக்கிய தேசிய கட்சி இதுகளோட கூட மற்ற வேலை அங்கால இஞ்சால க்ராஸ் பண்ணி கொண்டு இருந்த வேலை இருந்து இப்போ எங்களோட தமிழ் தரப்பில் இருந்து கூட அங்கே இங்கெல்லாம் மக்கள் மாறி மாறி ஓடி திரிஞ்ச வேலை. ஆனால் இந்த கட்சியில் வந்து அப்படி ஒன்றும் நடக்கல. அப்போ இது அதில் ஒரு விதமான ஒரு தூய்மைவாதம் அவர்கள்ட்ட இருக்குது. அந்த தூய்மைவாதத்தை அவர்கள் தொடர்ந்தும் தங்களுக்கு பாப்புலிசத்தை உருவாக்கும் என்றால் அதைத்தான் அவர்கள் கையில் பிடிச்சு வச்சிருக்கவும் கூடும். மற்ற அதால் அவர்களுக்கு நல்ல வெற்றி வாய்ப்பும் கிடைக்கும். இப்படியான களவுகளை அம்பலப்படுத்துகிறவர்கள் என்றால் எப்படியும் மக்கள் அவர்களுக்கு பின்னு தான் நிற்க போகிறார்கள். என்ன?
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினுடைய அதிரடி நடவடிக்கைகள் தொடர்ச்சியாக எந்தெந்த கட்டங்களை அடைய போகின்றது, பொது தேர்தலுக்கு முன்பதாக எவ்வாறான மாற்றங்களை நாட்டிலே ஏற்படுத்தப் போகின்றது என்பதனை பொறுத்திருந்து நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கின்றது. தொடர்ந்தும் இதுபோன்ற விவாதங்களில் பல்வேறு அறிஞர்கள், அரசியல் ஆய்வாளர்கள், கல்விமான்கள் பங்கு பெற்ற காத்திருக்கின்றார்கள். மற்றும் ஒரு விவாதத்தில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆரூரன் சங்கர், samugam மீடியா செய்திகளுக்காக. நன்றி.
நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.